சென்னையிலிருந்து இஸ்ரேலுக்கு சென்ற 27 டன் ஆயுதங்களை கொண்ட கப்பல் தடுத்து நிறுத்திய ஸ்பெயின் செல்லுமா? மோடி அரசின் சாதனை என்ன? காங்கிரஸ் மௌனம் ஏன்? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ஒரு நாட்டின் பாதுகாப்பு, வளர்ச்சி எல்லாத்துக்கும் அடிப்படை துறைமுகம்தான். ஏன்னா ஒரு நாட்டுடைய ஆயுதம் உட்பட முக்கியமான பொருட்கள் அனைத்தும் வருவதும் செல்வதும் துறைமுகத்தின் மீது தான். ஒரு நாட்டின் முக்கியமான ஆயுதங்கள், பாதுகாப்பு பொருட்கள், எண்ணெய், வேற்றுமதி இறக்குமதி பொருள் அனைத்தும் வந்து செல்லும் வழி துறைமுகம்தான். அந்த விஷயத்தில் சென்னைக்கு மத்திய சர்க்கார், மோடி சர்க்கார் மிக முக்கியத்துவம் கொடுக்குது. ஏன்னா சென்னையிலேருந்து தான் விளாடிவாஸ்தாக்கு நம்ம இப்போ கப்பல் வழி பயணம் செய்து ரஷ்ய எண்ணெய்களை வாங்குகிறது. அதனால தான் 2 வருஷமாக உக்ரைன் போரில் கூட ஆயில் விலைலாம் ஏறல. ஆனால் சென்னை துறைமுகத்தை அவ்வளோ மேம்படுத்துது. ரஷ்யாவுக்கு போகும்போது நம்ம சவுத் சைனா சி பல இடங்களில் போகிறோம். Malacca Strait, China border, South China Sea அது வழியாக தான் போவோம். பட் ரஷ்யா இந்தியா சரக்கு போக்குவரத்தில் சைனா தலையிட முடியாது. அந்த மாதிரி விஷயத்தில் இப்போது சென்னை துறைமுகத்தை வேறு மாதிரி கொண்டு வந்திருக்காங்க நம்ம மோடி சர்க்கார். எப்படி பார்த்தீங்கன்னா, சென்னை துறைமுகத்துலேருந்து ஒரு கப்பல் சென்றிருக்கு. அதில் 27 டன்களுக்கு ஆயுதம் இருந்திருக்கு. எங்கே போயிருக்கு? இஸ்ரேல், நம் நாட்டு பாரம்பரிய நண்பன் இஸ்ரேல் கிட்ட மோஸ்ட் சொபஸ்டிகேட்டட், மோஸ்ட் அட்வான்ஸ் ஆயுதங்கள் உண்டு. பட் ரெகுலராக தேவைப்படுற நிறையா ஆர்ம்ஸ்லாம் தேவைப்படும் இந்த ஆர்ட்டிலரி பல விஷயங்களுக்கு. அவை இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு சென்னை வழியாக கொண்டு செல்லப்பட்டிருக்கு. ஸ்பெயின் போர்ட்டில் ஒன்றுத்தில் டாக் செய்ய வரும்போது ஸ்பெயின் கவர்மெண்ட்டு அதை தடுத்து நிறுத்துது. அப்பயும் அவங்க என்ன அப்படியே இத்தாலி மத்திய தரைக்கடல் வழியாக டெல் அவிவ் போயிடும், இஸ்ரேல் போயிடுன்னு வைங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் இது ஒரு முக்கியமான மைல்கல். ஏன்னா இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஏற்கனவே இந்தியாவில் கால் பதிக்கிறதுக்கு சைன் அப் பண்ணியிருக்காங்க. அந்த சூழலில் இது ஒரு முக்கியமான மைல்கல் ஆகும். இது மோடி சர்க்கார் செய்யுது. இதனால தான் சவுத்து சென்னை துறைமுகம் உள்ளிட்டவை மிகவும் வளரும். ஆனால் இது பற்றிலாம் ராகுல் வாயை திறப்பாரா? இஸ்ரேல் நாட்டை இஸ்லாமிய வாக்கு வங்கிக்காக இஸ்லாமியர்களை இப்போ சக்தி வாய்ந்தவர்களாக மாற்றாமல் வெறும் வாக்கு வங்கியாக பயன்படுத்தி வாக்கு வங்கி அரசியல் செய்த காங்கிரஸ் இஸ்ரேலை நாடாக கூட அங்கீகரிக்கவில்லை என்பதுதான் யதார்த்தம். அவர்கள் ஆட்சியில் கிளாண்டஸ்டைன் டிப்ளமேட்டிக் சப்போர்ட் தான் இருந்தது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மராவ் காலத்தில் ஏதோ ஒரு பேரில் இந்திரா காந்தி காலத்தில் ஒரு ஆஃபீஸ் வச்சுருந்தாங்க, அவ்வளோதான். மீதி உறவெல்லாம் வாஜ்பாய் காலத்துலேருந்து ஏற்பட்டு இப்போ அடுத்த லெவல் போகுது. ஏன்னா இந்தியாவுக்கு எல்லா விதத்துலையும் உதவக்கூடியவங்க இஸ்ரேல். ஆனால் பாலஸ்தீன் நம்ம உதவிலாம் வாங்கி பாகிஸ்தான் விஷயம்னா, காஷ்மீர் விஷயம்னா பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணுவோம். அவ்வளோதான் வித்தியாசம். நன்றி, வணக்கம்.